ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். சிவபுராணம் பாகம் ஒன்பது ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தில் இருக்கும். சிவனும் பார்வதியும் அவங்களோட திருமணம் எப்படி நடந்தது, அவங்களோட காதல் எப்படி வந்து திருமணத்தில் ஒன்று சேர்ந்தது, இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக நம்ம கடந்த ஒரு சில நாட்களாக பார்த்துட்ருக்கோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் வந்து காத்துக்கிட்டு இருப்பீங்க. ஏற்கனவே பார்க்காத பதிவுகளை தயவு செய்து பார்த்துட்டு வந்துடுங்க. புதிதாக இந்த பதிவை பார்க்குறவங்க பழைய பதிவுகளை பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கிளியராகவே வந்து புரியும். நேற்றைய பதிவு பாகம் எட்டில் வந்து சிவபெருமான் வந்து பார்வதி தேவியோட அன்பை வந்து ஏற்றுக்கொண்டார். சொல்லிட்டார், வாக்கு கொடுத்துட்டாரு, நான் உன்னை திருமணம் செய்துக்கிறேன், கூடிய விரைவிலேயே உன் தந்தையை சந்தித்து அதற்கான வேலையெல்லாம் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வாக்கு கொடுத்துட்டு கிளம்புனவர் என்ன பண்ணுறாரு, நேராக காசிக்கு போகிறாரு. காசிக்கு போன உடனே அவரோட மனதினால் சப்த ரிஷிகளை வந்து நினைக்கிறாரு. இவர் நினைச்ச அடுத்த நிமிடமே, அடுத்த கணமே சப்த ரிஷிகள் ஏழு பேரும், அந்த ஏழு பேர் யார் யாருன்னா அத்ரி, பரத்வாஜர், ஜமதக்னி, கௌதமர், காசியபர், வசிஷ்டர் மற்றும் விஸ்வாமித்ரர். இவங்க ஏழு பேரும் வந்து அருந்ததியோட வந்து சிவபெருமான் முன்னாடி வந்து ஆஜராகிறாங்க. அருந்ததி நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். திருமணத்தை அப்பெல்லாம் வந்து சொல்லுவோம், திருமணம் நடக்கும்போது அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து அப்படின்னு எல்லாரும் மேலே பார்ப்பாங்க. அருந்ததி நட்சத்திரம். அந்த அருந்ததியையும் கூட்டிக் கொண்டு யார் வராங்க, இந்த ஏழு முனிவர்கள், ஏழு சப்த ரிஷிகளும் வந்து வந்துடுறாங்க. வந்தவர்கள் சிவபெருமானை நோக்கி வந்து கேட்குறாங்க, பார்த்து கேட்குறாங்க, சிவபெருமானே நீங்கள் எங்களை மனசுல இருந்து நினச்சிங்க, நீங்கள் அது எங்களை நினச்சதுக்கான காரியம் என்ன, நாங்கள் உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சிவபெருமான் வந்து சொல்கிறாரு, சப்த ரிஷிகளே, உங்களால் ஒரு காரியம் வந்து நடக்கணும். தாரகாசுரன் தேவர்களுக்கு மிகவும் வந்து கொடுமைகளை உண்டாக்கிட்டு இருக்கான். தேவர்களுக்கு மட்டும் இல்லை, மக்களுக்கு எந்த ஒரு தெய்வ தட்சணை பக்கமும் எல்லாருக்கும் நிறைய கொடுமைகள் வந்து நிகழ்த்திட்டு இருக்கான். அவனை அழிக்க வேண்டுமானால் எனக்கு பிறக்கும் குமாரனால் மட்டும்தான் அவனை வந்து அழிக்க முடியும். அந்த மாதிரி வந்து ஒரு வரம் வந்துருக்கு, அவனுக்கு வரம் வந்து கிடைச்சிருக்கு. அதனால அவனை அழிக்கணும். அவனை அழித்தா மட்டும்தான் இந்த உலகம் வந்து நன்மை வந்து அடையும். அதற்காக நான் வந்து இமவான், அது இமயவர்மனோட மகளான பார்வதி தேவியை வந்து மணக்கணும். பார்வதி தேவியும் என்னை நினைத்து கடுமையான தவம் மேற்கொண்டு என்னை அடைவதற்காக அவள் முயற்சித்தாள். அவளோட தவத்தின் பயனால் அவள் என்னோட மனைவியாக வேண்டும். அதனால் நீங்கள் ஏழு பேரும் என்ன பண்ணுங்க, பார்வதி தேவியோட பெற்றோர்களை சந்தித்து என்னோட விருப்பத்தை பக்குவமாக அவங்களுக்கு எடுத்து சொல்லி சம்மதத்தை வந்து பெற்று வாருங்கள்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார் இவங்க ஏழு பேரையும். இவங்க ஏழு பேரும் என்ன பண்ணுறாங்க, மகேசனோட சிவபெருமானை கட்டளை ஏற்றுக்கொண்டு பார்வதி தேவியோட பெற்றோர்களை சந்திப்பதற்காக இவங்க ஏழு பேரும் வந்து அருந்ததியை வந்து கூட்டிக்கிட்டு வந்து போறாங்க. கோடி சூரிய பிரகாசமாய் முனிவர்கள் ஏழு பேரும் வந்து அருந்ததியோடு சேர்ந்து ஆகாய மார்க்கமாகவே இமயவர்மனை சந்திப்பதற்காக போய் இறங்குறாங்க. இமயவர்மன் இமவான் அளவில்லா ஆனந்தம் கொள்கிறான். ஏன்னா சப்த ரிஷிகள் வந்திருக்காங்க. எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம்! ஒரு ரிஷியை வந்து கண்ணால் பார்ப்பதே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஆனால் ஏழு பேர் சப்த ரிஷிகள் ஏழு பேரும் ஒன்னா சேர்ந்து வந்திருக்காங்க. கோடி பிரகாசமாய் ஆகாய மார்க்கமாக வந்து இறங்குறாங்க. கூடவே அருந்ததியும் வந்து போறாங்க. அருந்ததியும் பார்த்து அவருக்கு கையும் ஓடல காலும் ஓடல, இது கனவா நிஜமா எதுவும் உங்களுக்கு வந்து புரியல. அவர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறாரு. க தலைகால் தெரியாம துள்ளி குதிக்கிறாரு. என்ன பண்றதுன்னு தெரியல. தட்டு தடுமாறி அவரோட மனைவியை வந்து கூட்டிக்கிட்டு போயிட்டு வரவேற்கிறாரு. சப்த ரிஷிகளை பார்த்து வந்து சொல்றாரு, நீங்க உங்க ஒருத்தரை பார்க்கறதே புண்ணியம், நீங்க ஏழு பேர் சேர்ந்து வந்திருக்கீங்க, அதுவும் அருந்ததியை கூட்டிக்கிட்டு வந்திருக்கீங்க, நான் எவ்வளவு பெரிய பாக்கியம் செய்திருக்கேன், அது இதுன்னு அவர் பாட்டு ஏதேதோ பேசுறாரு. சந்தோஷத்துல என்ன பேசுறோன்னு கூட தெரியாம ஒரு வழியா எல்லாம் பேசி முடிச்சு கொஞ்சம் நார்மலுக்கு வராரு. அதுக்கப்புறம் வந்திருந்தவங்கள முறையாக வந்து வரவேற்கிறாரு. பார்த்த பூஜைகள் செய்து முறையாக வரவேற்று அவங்கள வந்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. அதாவது அரண்மனைக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு உபசரிக்கிறாரு. அதுக்கப்புறமா முனிவர்கள் அந்த ஏழு சப்த ரிஷிகளும் வந்து பேச தொடங்குறாங்க. அதாவது அவங்களோட வேலையை ஆரம்பிக்கிறாங்க. சிவபெருமான் கொடுத்த வேலையை வந்து செய்ய போகிறாங்க. இப்போ அவங்க வந்து வந்து தேடி வந்த அந்த காரணத்தெல்லாம் ஒன்று விடாமல் அழகாக பக்குவமாக எடுத்து சொல்கிறாங்க. இமயவர்மனுக்கு ஏற்கனவே சிவபெருமான் மேலே ரொம்பவே அளவு கடந்த அன்பு பக்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தன்னோட மகளுக்கான அந்த காதல் அவருக்கும் வந்து தெரியும். அவருக்கு ஏற்கனவே வந்து இதுக்காக வந்து மிகவும் வந்து பாக்கியம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவர் ஏற்கனவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. ஏன்னா இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, ஏன்னா சிவபெருமானே தன்னோட மருமகனாக வரப்போகிறான், இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் யாருக்கு கிடைக்கணும் அவர் வந்து காத்துக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டு அவர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. சந்தோஷப்படுற இந்த டைமில் தான் ஒரு பிரச்சனை வருது. என்னன்னா, எனக்கு வந்து முழு சம்மந்தம், அதே டைமில் என்னோட மனைவி மேனை அவங்களும் வந்து சந்தோஷப்பட்டால் எனக்கு இன்னும் ரொம்ப நல்லா இருக்கணும். மேனையை வந்து அப்படியே மெதுவாக பார்க்குறாரு. ஆனால் மேனையோட முகம் வந்து கொஞ்சம் வாட்டத்தோடு இருக்குது. பார்வதி தேவியோட அம்மாவுக்கு இதில் வந்து முழு சம்மதம் கிடையாது. ஏற்கனவே போன பதிவிலே பார்த்துருப்போம், பார்வதி தேவி மிகவும் அடம் பிடித்ததால தான் அந்த தவம் இருப்பதற்கே அவங்க வந்து அனுமதிச்சாங்க. சிவபெருமானை குறித்து தவம் இருந்து சிவபெருமானை அடைவதற்கான வரம் வந்து கிடைக்கணும். அதற்காக பார்வதி தேவி வன அந்த வனவாசம் மேற்கொண்டு வனத்தில் உட்கார்ந்து தவம் செய்வதற்காக அந்த பர்மிஷனே அவங்க வேறு வழி இல்லாமல் கொடுத்தாங்க. பார்வதி தேவியோட அந்த பிடிவாதத்தின் காரணமாக தான் அதை கொடுத்தாங்க. அதனால் அவங்களுக்கு இதில் பெருசாக அந்த ஈடுபாடுல முகம் வந்து வாட்டத்தோடு இருக்குது. இதை அந்த சப்தரிஷிகள் ஏழு பேர் வந்து கண்டுபிடிச்சிடறாங்க. அவங்களோட முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிருது. அந்த டைமில் அருந்ததி என்ன பண்ணுறாங்க, பார்வதி தேவியோட அம்மா மேனையை வந்து தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. ஏம்மா என்ன விஷயம் சொல்லுங்கள், எதற்காக உங்களோட முகம் வந்து வாட்டமாக இருக்குது? சிவபெருமானே உங்கள் வீட்டு மருமகனாக வரப்போகிறாரு, உங்கள் மகளுக்கு வந்து கணவராக வந்து வரப்போகிறாரு. இதை விட பாக்கியம் வேறு என்ன கிடைக்கும்? எந்த ஒரு தேவர்களுக்கும் கிடைக்காத ஒரு அற்புதமான ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இந்த உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதை நினச்சி நீங்கள் சந்தோஷம் தானே படணும். இந்த டைமில் உங்களோட முகம் வாட்டமாக இருப்பதற்கு காரணம் என்னன்னு அருந்ததி கே சொல்கிறாங்க. அருந்ததி சொல்கிறத கேட்ட மேனை தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்லை, என் பெண்ணிற்கு நான் திருமணம் செய்து வைக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் என்னோட மனதில் நிறைய கனவுகள் இருந்தது. ஜென்ரலாகவே ஒரு விஷயத்தை இப்போ நம்ம யோசித்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து புரியும். மன மேனை வந்து எந்த மாதிரியான மனநிலையிலேருந்து இருக்காங்க அப்படின்னா, ஒரு மகளை பெற்ற ஒரு தாய், அந்த தாயோட மனசுலன்னு கொஞ்சம் கனவுகள்லாம் இருக்கும்ல, தன்னோட மகளுக்கு வந்து இப்படிப்பட்ட இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அதாவது பையன் நல்லா படிச்சிருக்கான், நல்லா வந்து வசதியான குடும்பம், நல்ல பழக்க வழக்கம் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி பையன் பொண்ணு வந்து இவ்வளோ அழகாக இருக்கான், கொஞ்சமாவது ப பொண்ணுக்கு வந்து ஏற்ற மாதிரி இருக்கணும், பையனும் வந்து அழகாக இருக்கணும். இதெல்லாம் வந்து எல்லா பெற்றோர்களுக்கும் இந்த மாதிரிலாம் வந்து ஒரு கனவு இருக்கும்ல, அந்த மாதிரி தான் அவங்களுக்கும் வந்து கனவு. என்னென்னா வந்து சிவபெருமானா வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். போன பதிவுகள் பார்க்கும்போது நம்ம வந்து பார்த்துருப்போம், சிவனோட திருவிளையாடலில் வந்து கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சிவபெருமான் எப்படி இருப்பார்? நல்லா அழகான ஆடைகள் வந்து உடுத்தி இருக்க மாட்டார். விலங்குகளோட தோலை தான் வந்து ஆடைகளாக வந்து உடுத்தியிருப்பார். உடல் முழுவதும் வந்து விபூதியை பூசியிருப்பார். அவர் உடல் முழுவதும் வந்து நாகங்கள் சர்ப்பங்கள் வந்து பாம்புகளால் வந்து பின்னி பிணைஞ்சிருக்கும். இப்போ இந்த மாதிரி இருக்கிற ஒருத்தரோட தன்னோட மகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டுமான்னு அவங்க வந்து யோசிக்கிறாங்க. இதை பற்றியெல்லாம் அவங்க வந்து எடுத்து சொல்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் தான் எனக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது, அதனால் வந்து எனக்கு இதில் சம்மதம் வந்து கிடையாது. ஆனால் வந்து வேறு வழி இல்லை, என்னோடய பெண்ணிற்காக என்னோடய கணவருக்காக நான் வந்து வாய் பேச முடியாமல் வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்களுக்கு அது விருப்பம் இல்லைங்கிற விஷயத்த அருந்ததி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ அருந்ததி வந்து எடுத்து சொல்கிறாங்க, இல்லைம்மா, நீங்கள் உங்கள் மனதில் வந்து நினச்சிட்டு இருக்கிறது வந்து முற்றிலும் மாயை. சிவபெருமான் வந்து எப்பொழுதுமே அப்படி இருக்க மாட்டார். அப்படி அவர் இருப்பதற்கு நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இருப்பதற்கான காரணங்கள் நிறைய இருக்குது. இந்த உலகத்தோட நன்மை நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் அவரோட குணாதிசயங்களை பற்றி பலவாறும் எடுத்து சொல்கிறாங்க. அவர் வந்து இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர், அனைத்து தேவர்கள் நீங்கள்லாம் சொல்கிறீங்களா, அவங்க இவங்க அவங்க அழகாக இருப்பாங்க இவங்க அழகாக இருப்பாங்கன்னு எல்லாத்தையும் உருவாக்குனவரே சிவபெருமான் தான். ஏன் அவரால் அழகை வந்து உண்டாக்கிக்க முடியாதா? அழகாக இருக்க முடியாதா? அவர் இப்படி இருப்பதற்கான காரணங்கள் நிறைய இருக்குமான்னு ஒவ்வொரு விஷயங்களும் எடுத்து புரிய வைக்கிறாங்க. இந்த மாதிரி அருந்ததி கொஞ்சம் கொஞ்சமாக சிவனை பற்றி கூறி எடுத்து புரிய வைத்து பார்வதி தேவியோட அம்மா மேனையோட மனதை மாற்றி திருமணத்துக்கு சம்மதமும் வாங்குறாங்க. ஒரு வழியாக இவங்களோட திருமணத்திற்கான இருந்த அந்த கடைசி சிக்கலும் வந்து தீர்ந்துருச்சு. பெற்றோர்களோட சம்மதத்தை சப்த ரிஷிகள் வந்து சிவனோட கட்டளைப்படி போயிட்டு வாங்கிட்டாங்க. பெற்றோர்கள் வந்து சம்மதிச்சிட்டாங்க, மேனையும் சம்மதிச்சிட்டாங்க. தந்தை பார்வதி தேவியோட தந்தை வந்து அவருக்கு ஏற்கனவே விருப்பம்தான், ஆனால் இருந்தாலும் முறையாக அவங்கக்கிட்டே சம்மதம் வந்து வாங்கிட்டாங்க. இதோட முடியல, இன்னும் திருமணம் நடக்க போகிற வரைக்கும் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய குளறுபடிகள் அது இதுன்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. அடுத்தடுத்த பதிவுகள்லாம் மறக்காமல் தொடர்ந்து சிவபுராணம் கதைகள் வந்து கேளுங்க. கண்டிப்பாக இது வரைக்கும் முழுவதுமாக கதைகள் எல்லாத்தையும் கேட்டுட்ருக்கவங்க அடுத்தடுத்த பாகங்களும் வந்து கேட்பீங்க. ஏன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நம்மளோட கவலைகள்லாம் மறந்து நம்மளை மென்டலி வந்து ஒரு வேற ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகுது. எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட இந்த கஷ்டம் துன்பம் இது எல்லாத்தையும் மறந்து நம்ம எல்லாரும் வந்து ஏதோ ஒரு மெ மென்டலி வந்து ஒரு நல்ல ஒரு எப்படி அந்த ஃபீல் சொல்கிறதுன்னு தெரில, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்குது. அந்த உணர்வு உங்களுக்கும் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஃபீல் என்னங்கிறத வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள், நான் அதை படித்து தெரிஞ்சுக்கிறேன். நாளைய பதிவில் சந்திக்கலாம். இன்றைய பதிவு ரெண்டரை மணிக்கு போட முடியல, ஒரு அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சு, தப்பாக நினச்சிக்காதீங்க. நாளையிலேருந்து சரியாக ரெண்டரை மணிக்கு வந்துடும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய.